அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வழிகளை போக்கக்கூடியதாகவும் புதுமைகளை தரக்கூடியதாகவும் இந்த 2026 பிறக்க இருக்குது. இந்த 2026 புத்தாண்டில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன ஆசைகள் கனவுகள் நிறைவேறும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்களே இருக்குது. 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த ஆண்டிலாவது நல்லவை நடக்குமா, பிரச்சனைகள் தீருமா, கனவுகள் நிறைவேறுமா என்ற காத்து கொண்டிருப்பீங்க. நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த ஆண்டு ஒரு புதுமை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கு. சூரியனின் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கப் போகிறது. சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் புத்தாண்டு பிறக்க போகிறது. பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடியவர் சூரிய பகவான் என்பதால் எல்லோருக்குமே நல்ல ஒரு ஆண்டாக இருக்கு. கஷ்டங்கள் தீரக்கூடியதாகவும் தொழில் தொடங்குவோரின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியதாகும். நாடெங்கும் பாதுகாப்பு உணர்வு அதிகமாகி கொண்டே இருக்கும். மக்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மருத்துவத்துறை அற்புதமாக உங்களுக்கு இருக்கு. 2026 புத்தாண்டில் உங்களுக்கு நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணிதத்தின் படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கார். இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பயிற்சியும் டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் என 2 பயிற்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்திற்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் அதே குரு 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் வரப்போறாரு. அந்த வகையில் இந்த புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன கனவுகள் ஆசைகள் நிறைவேறும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நாம் ஜோதிடத்தில் முழுமையாக தெரிந்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்குது. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். பிரபலமானவர்களுடைய தொடர்புகள் அறிமுகம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தால் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. எட்டாவது ராசியில் புத்தாண்டு பிறப்பதால் அலைச்சல்கள் இருக்குது. பயணங்கள் ஏற்படலாம். பணம் கொடுத்து ஏமாறும் சூழ்நிலை உள்ளதால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பழைய வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுவது தவிர்ப்பது நல்லது. எல்லா வகையிலுமே நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது.
இனிமையாக பேசும் புகழ்ந்து பேசும் நபர்களிடம் இருந்து நீங்கள் தள்ளி இருப்பது உங்களுக்கு நல்லது. புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பிறரிடம் உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் 4 கிரகங்கள் இருப்பதால் இந்த ஆண்டு பிறப்பதால் நான்காம் இடத்துல வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து நிலையான ஒரு வருமானம் இல்லை என்கின்ற ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் வரை சாதகமாக ஒன்பதாவது வீட்டில் பணவரவு செல்வாக்க அதிகரிக்க செய்வார். இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜூன் மாதம் அக்டோபர் 14ஆம் தேதி வரை 10வது வீட்டில் வந்து அமர்வதால் வேலை மாறுவது, வேலை கிடைக்காமல் போகும் வாய்ப்பு உள்ளதால் உத்தியோகத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அக்டோபர் 14 முதல் டிசம்பர் மாதம் வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதால் அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. லாபத்தில் அதிக அளவில் முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுப்பதால் எல்லா விஷயங்களுமே ஜெகித்து காட்ட வேண்டும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகும். பிள்ளைகளுடன் இருந்து வந்த பிடிவாத குணங்கள் நீங்களாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைவதால் ஜூன் மாதம் 20ஆம் முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரையினால வாகன உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. மார்ச் மாதத்தில் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அழகு இளமை கூடக்கூடியதாகும். ஸ்ரீரங்க பெருமாதராக நீங்கள் வழிபட்டு வருவது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் முதியோர்களுக்கு துணி கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய பயணங்கள் தீரக்கூடியதாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரக நிலையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நன்மைகளும் மேன்மையும் அடையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. உங்களுக்கு பண வரவு இருப்பதால் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது. சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் அடையக்கூடிய வகையில் கிரக நிலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உற்சாகமான ஒரு காலமாக இருக்குது. புதிய முயற்சிகளில் ஏற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறிது அலைச்சலாலும் உடலில் சோர்வு ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடியதாக இருக்குது. சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். அலுவலகத்தில் தங்களுடைய பணிகளை மட்டுமே நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எதுவுமே இங்கு கிடைக்காது. சற்று இழுபறியாக பிறகு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது, பணியாளர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. பரிகாரமாக தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான நிலை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். உங்களுக்கு சாதகமான பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. டிசம்பர் மாதத்தில் கிரக நிலைகளின் தாக்கத்தால் பல சம்பவங்கள் நடைபெற இருக்கு. டிசம்பர் மாதம் சூரியன் மற்றும் செவ்வாய் காலபுருஷனின் 9வது வீட்டில் பயணிப்பதால் சனி பகவானின் முழு பார்வை அதில் விழுகிறது. இது அரசியல்வாதிகளுக்கு ஒரு கண்டமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. குரு வக்ரமடைந்து கடக ராசியில் இருக்கார். அடுத்த 3 மாதம் அவர் வக்ரமாக தான் இருப்பார். விருச்சிக ராசியில் புதன் வக்ரமாக இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் ஏற்பட இருக்கு. துலாம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம். கழுத்து வலி, இளைய சகோதரன் வழியாக உங்களுக்கு டென்ஷன், குடும்பத்திற்கு இடையூறு, உங்களின் மனதை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் செயல்படுவது போன்றவை உங்களுடைய பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வக்ரமாக 3ஆம் இடத்துல பார்ப்பதால் கிடைக்காமல் போன வாய்ப்புகள், விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும். பேசி பேசிய வார்த்தையால் காரியங்களை நீங்கள் சாதிப்பீங்க. புதன் சுக்கிரன் இணைவால் உங்களுக்கு முக லட்சணம் அதிகரிக்கக்கூடியதாகும். திரிகோணத்தில் சனி அமர்வதால் பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வரலாம். பிரம்மாண்டமான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. வாழ்க்கை துணையின் மூலம் பெரிய உங்களுக்கு வெற்றி, நல்ல சம்பவங்கள், லாபங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கை துணையில இருந்து வந்த ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்கும். வண்டி வாகனங்கள் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் பொழுது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தொலைதூர பயணம் செல்லும் போது மிகுந்த அலைச்சல் ஏற்படலாம். ஆனால் பணத்திற்கு குறைவு இருக்காது. பெண்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு கழுத்து, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். தெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்கு. குருவாயூர் சென்று நீங்கள் கிருஷ்ணரை தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடியதாகவும் வியாபாரம், தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குது. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் 90% உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணமும் ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பண வரவுக்கு உங்களுக்கு குறைவிருக்காத ஒரு நிலையும் காணப்படலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.